காரைக்குடி தாலுகா அரண்மனை சிறுவயல் பஞ்சாயத்து உடும்பன்பட்டி கிராமத்தில் இறந்து போன பெண் பிரேதத்தை சுடுகாட்டில் அடக்கம் செய்யாமல் தாழ்த்தப்பட்ட மக்களின் குடியிருப்பு பகுதிக்குள் கொண்டு வந்து அடக்கம் செய்ததை கண்டித்தும், குடியிருப்பு பகுதிக்குள் அடக்கம் செய்ததை அப்புறப்படுத்தி சுடுகாட்டில் வைக்குமாறு கிராமத்து பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர், முதலமைச்சர் தனிப்பிரிவு மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி கல்லல் காவல்துறையினருக்கு மனு அளித்துள்ளார்கள். இதுவரை நடவடிக்கை எடுக்காததால் கிராமத்தினர் போராட்டம்.
மீட்டிங்ல இருக்கேன் நான், பறந்து பறந்து ஓடி வரேன்.
நமக்கு சுற்றி வீடு இருக்குல்ல,
சரி, என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு பார்ப்போம்னு.
முறையாக எடுக்கட்டும். எடுத்துட்டு அப்பாட்ட சொல்லிட்டு பேசிட்டு டக்குன்னு இது பண்ணி, அந்த காலத்தில் முன்னோர்கள் எதுக்கு ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு இடத்த வச்சாங்க தெரியாமல் வச்சாங்க?
கணக்குலையும் அதை மயானம்னு எதுக்கு வச்சாங்க?
இல்லை அப்படின்னா அவங்க வீட்டுக்கு முன்னாடியே இது பண்ணிட மாட்டாங்களா? நல்லா என்னன்னா நாளைக்கு வந்து எதுனாலும் வந்து இந்த சார்
உண்மையிலே தம்பி,
இப்ப நீங்களும் இந்த ஊர்ல வரணும், மற்றவங்களும்
கேட்குறாங்கல்ல.
நீ உன் கூட பிறந்த மாதிரி சொல்கிறேன் நான்.
இந்த ஊர்ல தான் இருக்கணும்.
உன்னோட நிலைமையிலேருந்து யோசிச்சு பார்க்குறேன். இந்த மாதிரி அம்மாவை நடு ரோட்டில் வச்சு யாராவது மிதிச்சிட்டு போனாங்கன்னா நல்லதா அது? ஆ சொல்லுப்பா.
சார், நாங்கள் இவ்வளோ நாள் பதினெட்டு வருஷம் தீர்ப்பு ஆகி நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் வெட்டி.
ஓய், தீர்ப்பு தீர்ப்புன்னு சொன்னேன் அப்புறம் என்ன
திருப்பி திருப்பி அதே தாங்க சொல்கிறீங்க.
ஏன்னா அம்மாவோட இறப்பை வந்து
நீங்கள் வீம்புக்கு தாங்க நீங்கள் பேசிக்கிட்டு
ஏங்க
அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஆகி போச்சுடா இது.
இருக்கீங்க.
பூரா மிதிச்சிட்டு போவாங்கன்னு சொல்கிறேன்.
ஆ?
அந்த உணர்வு இருக்கா உங்களுக்கு?
அது அவர் வீம்புக்கு தாங்கய்யா பேசிக்கிட்டு இருக்கார். அவர்
மிதிச்சுட்டு போனா
வீம்புக்கு இருந்தால் அப்புறம்
பேசுகிற பூரா வீம்புக்கு பேசிக்கிட்டு
யாருக்குங்க அசிங்க?
சட்டப்படி நடவடிக்கை எடுத்தோன்னா சும்மா
இருக்கார்.
யாருக்குங்க அவமானப்படுத்துறது?
போயிட்டு இருக்க முடியாது.
ம் அவரோ இவரோ ரெண்டு பேருமே வந்து நம்முடைய இப்படி வந்து நம்ம நடுநாட்டில் நம்ம தாயார் தம்முடைய மனைவி நிற்கிதேங்கிறத அவர் யோசிக்கல.
ம் இல்லை, இந்த இவர் கூட எப்படி ஒரு ஐம்பது வருஷம் வாழ்ந்துருப்பாங்க. இவர் பெத்து போட்டு எல்லாம் பண்ணி பணிவிட பண்ணியிருக்காங்க.
அவங்க ரெண்டு பேருமே அவங்க யோசிக்கிற பூரா வீம்புக்கு தான்.
அதை விட வீம்புக்கு யோசிச்சுட்டு அந்த அம்மாவை இது பண்ணுறீங்க.
ரோட்ல வச்சிருக்கீங்க.
ஆ, யாருக்காவது தெரியுமாப்பா நீங்கள் செல்லுவ நிலைமைனா?
இல்லை, இன்னைக்கு இங்க உள்ளூர்காரவங்களுக்கு இங்க இருக்குன்னு தெரியும், கொஞ்சம் ஒதுங்கி போவாங்க. நான் எங்களை மாதிரி வெளியூர் வரும்போது நாங்கள் என்ன பண்ணுவோம், செருப்பு போட்டுக்கிட்டு தான் அதில் நடப்போம், செருப்பு கால்லாம் போவோம்.
செருப்பு யாரும் வண்டி செருப்பு எல்லாம் எல்லாம் போவோம்.
அப்போ எப்படி இருக்கும் அவங்களுக்கு?
கொஞ்சமாவது புரிஞ்சு.
இந்த மாதிரி இது இடத்துல யாரை வைப்பாங்க தெரியுமா?
அதுக்கு தான் சார்.
அனாதை பணம் இருக்காங்கல்ல, அவங்கள தான் கண்ட இடத்துல வச்சுட்டு போவாங்க.
சரிப்பா, வாங்க பாப்பா.
சரி.
சரி வாங்க.